தாயை கூப்பிடுங்க, வாத்தான்னு கூப்பிடுங்க, கூப்பிடுங்கக்கா.
தாயே என்ன பெத்த ஆத்தா வாடி தாயே.
அதெல்லாம் அம்மா ஆத்தா ஐஸ்வரி தாய் மாரியாத்தா ஏழைக்கு இறங்குனம்மா, கூப்பிட்டு வரலுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மகளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை. என் பிள்ளை துன்பமே வாழ்க்கைன்னு உட்காந்துருக்கு.
தாயே என்ன பெத்த
ஆத்தா ஐஸ்வரி மன நிம்மதியில் மன நிறைவுல ஓடி ஓடி உழைச்சாலும் ஒத்தரவா என்கிட்ட இல்லத்தா தாயி, ஏன் தாயி என்னை போட்டு இப்படி பாடா படுத்துற? எனக்கு நான் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கேன்னு சொல்கிற உண்மையாத்தா?
ஆமா தாயே.
எனக்கு வழியே இல்லை, யார்கிட்ட போய் நான் தஞ்சம்னு நீ போவின்னு சொல்கிற, சரியா?
ஆமா.
ஓடி போய் கடலோ கம்மாயோ விழுந்து செத்துறலான்னு பார்த்தா அந்த மனசும் கேட்டு தொலைய மாட்டேன்ட்ட, உண்மையா?
ஆமா.
இல்லாட்டி ஒரு கயிறை போட்டுக்கிட்டு எங்கனையோ நின்றுவி தாயின்னு சொல்கிற, அதுக்கும் வழி இல்லை தாயின்னு சொல்கிற.
ஆமா.
எது ஒரு நான் எல்லா இடத்துலையும் ஓடி தவிச்சு நான் உண்டு என் வேலை உண்டு என் பொழப்பு உண்டுன்னு இருந்தி, ஆனால் இருந்துட்டு ஏதோ ஒரு அரசாங்க கையில் போய் ஒப்படைச்சேனையே அவனே இப்போ என்னை அந்த நடுத்தரில் விட்டுட்டேன்னு கேட்டு வந்து உட்காந்துருக்க, உண்மையாத்தா?
ஆமா. ஆமா தாயே.
அதை யார் செய்வனு செஞ்சு வச்சு என்னை பிரிச்சாங்களா இல்லை தானாக பிரிஞ்சமான்னு கேட்குற, உண்மையா?
ஆமா. ஆ.
யார் எங்களை வேலை பார்த்து பிரித்து விட்டாங்களா? நாங்கள் ஏதோ இருக்கிற வரையும் ஒற்றுமையாக சந்தோஷமாத்தே இருந்தோம்.
ஆ.
ஆனால் கொஞ்ச நாள் பற்றியே ஓடிச்சு பொழப்பு.
ஆமா. ஆ.
அதுக்கு பின்னாடி தேவையில்லாத பழி சொல்லுவோம் மேலே விழுந்துச்சு, உண்மையா?
ஆமா.
சரியா? செய்யாத செஞ்சோம்னு சொல்கிறது, சொல்லாத சொன்ன நீன்னு சொல்கிறது.
ஆமா. ஆ.
இந்த பழி சொல்ல உன்னால் தாங்க முடியாம வீட்டை விட்டு வெளியேறினேன், உண்மையாதாயி?
ஆமா. தாங்க முடியல. ஆமா.
இந்த பழி சொல்ல கேட்டு கேட்டு என் மண்டையும் தலையும் காஞ்சு போய் வெளியேறிட்டி, சரியா?
அதான் உண்மை. ஆமா.
எனக்கு வந்து தீர்வு கிடைக்கணும்னு சொல்லியிருக்க. நான் செய்யாத தவறை செஞ்சேன்னு சொன்னதுக்காகவும் என் மேலே பழி சொல்ல சொன்னதுக்கும் இது யார் என்ன பண்ணி வச்சான்னு கேட்க வந்திருக்க, உண்மையா?
ஆமா. ஆமா.
யார் பண்ணி என்னை வந்து இப்படி வீணா பழி வாங்கினான்னு கேட்குற. அது அவ வீட்டு ஆளுகளா இல்லை அண்டுனவளா அடுத்தவளா இல்லை பழகுனவளான்னு கேட்குற, சரியா?
ஆமா. ஆமா.
உன் மனைக்கு பக்கத்தில் அந்த இடத்துல இருக்கிறப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு, ஞாபகம் இருக்கா?
ஆ. ஆ. கொஞ்ச நாளைக்கு முன்ன பிரச்சனை. ஆ.
ஒரு பிரச்சனை வந்துச்சேத்தா, இப்போ இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சே உன் பக்கத்து மனையில் வந்துச்சா இல்லையா?
ஆ. ஆ.
நான் அவதான் காரணம்னு சொல்றேன்.
வந்துச்சு. ஆ.
யாருன்னு தெரியலன்னு நீங்கள் வந்து உட்காந்துருக்க.
ஆமா. யாருன்னு தெரியாது தாயே.
நம்ம வாட்டுக்கு இருந்தோம், உழைச்சோம், ஏதோ இருந்தோம்.
ஆ. ஆமா.
ஆனால் இப்போ இருக்கவே என்னால் ஒரு இடத்துல முடியாத அளவுக்கு என்னை விரட்டியாச்சு.
ஆமா.
அது யாருனாலும் கேட்டேனே.
யாருன்னு சொல்லணும். யாருன்னு எனக்கு தெரியாது.
யார் எதனால விரட்டினாங்க, நான் எப்படி இந்த இடத்த விட்டு வெளியேறினின்னு வந்தேல.
ஆமா.
ஆனால் நீ ஒரு கோயிலில் சத்தியம் பண்ண, என்னைக்கா இருந்தாலும் உன்னை விட்டு விலக மாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருக்க, உண்மையா?
ஆமா.
பண்ணுனே இல்லை, சரியா?
பண்ணுனேன்.
எனக்கு ஏன் அப்படி சத்தியம் பண்ண தெய்வம் அப்படி பண்ணின மகன் ஏன் இப்போ விட்டு வெளியேறி வந்தீன்னு தெரியலன்னு சொன்ன, உண்மையா?
ஆ.
அந்த பக்கத்து வீட்டில் சண்டை வந்துச்சு பாரு, அவங்க பார்த்து விட்ட வேலை, உன்னை அந்த இடத்துல இருக்கவே கூடாது.
தெரியல. ஆ. ஆ.
இவ என்ன எனக்கு பொண்டாட்டியா, இவ வந்து இங்கே நாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு, இவளை இந்த இடத்த விட்டு நம்ம எப்படியாச்சும் விரட்டணும்னு சொல்லி சூழ்ச்சியிலையும் தந்திர மந்திரத்திலையும் உன்னை விரட்டிட்டாங்க.
ஆ. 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 ஆ.
அதே உண்மை, சரியா தாயி?
ஆ.
அது தெரியாமத்தே தவிச்சு போய் இங்கே வந்து உட்காந்துருக்க.
சரி.
என் தாயிட்ட போனால் என் தாய் சொல்லுவா, எனக்கு தீர்த்து வாப்பா அப்படின்னு வந்து இங்கே உட்காந்துருக்க.
ஆமா. ஆ. ஆ.
காரணம் யாருன்னு தெரிஞ்சுக்க, அவதே உனக்கு காரணம், சரியா?
ஆ.
இனி அந்த இடத்துக்கு நான் போவேனா போக மாட்டேனா இதோட முடிஞ்சான்னு கேட்குற, உண்மையா?
ஆமா.
சரியா தாயி?
ஆ.
அந்த அரசனா வந்து கூப்பிடுவேனா?
ஆ ஆ.
கூப்பிட்டாத்தே தானா கால் போகாதுன்னு இருக்க உண்மையா?
அதுதான் உண்மை.
சரியா தாயி?
ஆமாம்.
தானா என் கால் போகாது.
ஆ ஆ
அவனா மன்னிப்பு கேட்டு செய்யாத தவறுக்கும் சொல்லாத தப்புக்கும் நீ உண்மையானவதே.
ஆ
சரியா? ஏதோ கேப்பார் வச்சு கேட்டு கேட்டு தெரிச்சிட்டி நீ வான் வந்து உன் காலில் மன்னிப்பு கேட்டு உன்னை கூட்டி ஓன்னு நினைக்கிற.
ஆ ஆ.
அப்படி நாத்தே நான் அந்த இடத்துக்கு போவின்னு சொல்லியிருக்க உண்மையா?
ஆமாம்
அது நடக்கணும்னு சொல்லியிருக்க உண்மையா?
ஆமாம்.
சரியா தாயி? நீ கும்பிட்ற தெய்வத்திட்ட சொல்லிட்ட, எனக்கு வீம்பேறும் அடுத்த பண்ணிட்டே இப்படி நடந்துச்சுன்னா அவன் புரிஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்க உண்மையா?
ஆ ஆ ஆ. ஆமாம்
அவனுக்கு நீ தெரியப்படுத்தணும்னு சொல்லியிருக்க.
ஆமாம்.
இதனாலதான் இந்த மக வெளியேறினான்னு சொல்லி.
ஆ ஆ.
சரியா? நாங்கள் வந்து யாரையும் வந்து நான் பழி சொல்ல சொன்னது கிடையாதுன்னு சொல்லியிருப்பேன். சரியா?
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
யாருக்கும் நான் வம்புக்கு போக மாட்டேன். ஆனால் அது அன்னைக்கு தானாக வந்த வம்பு. சரியா தாயி? நீ போகலை, அது தானாத்தே வந்துச்சு. உன்னைய பழி சொன்னதுக்காக நீ வந்து சண்டை ஓட்டது. சரியா தாயி?
ஆ ஆ
செய்யாத தவறு எப்படி செய்ய சொல்ல போச்சுன்னு கேட்டு வம்பு வந்தது.
ஆ.
சரியா? அதுதான் உனக்கு வந்து பழியாகவும் இன்னைக்கு வந்து நீ அந்த இடத்த விட்டு வெளியேறதுக்கு காரணமும் அதே தாயி.
சரி சரி தாயி.
தெரிஞ்சுக்க. இன்னைக்கு வந்து ஆத்தா தாய் உன்ட்ட ஒப்படைச்சிட்டி.
அது பக்கத்து வீடா தாயி, இல்லை அந்த வீட்டில் பிறந்தவங்க செஞ்சதா என்னன்னு பார்த்து சொல்.
இல்லை தாயி, அந்த பக்கத்து வீடு.
பக்கத்து வீடு.
சரியா நானே சொல்லியில, பக்கத்து வீட்டில் சண்டை வந்துச்சுல்ல?
ஆ ஆ.
வந்துச்சா இல்லையா?
பக்கத்து வீட்டில் சண்டை வரலையே தாயி, அப்படி யாருக்கிட்டையும் நான் போக மாட்டேனே.
பக்கத்தில் ஒருத்தவங்க கூட சண்டை வந்துச்சுல்ல?
ஆ ஆ ஆ.
சரியா? அவங்கதான் காரணம், தெரிஞ்சுக்க. சரியா தாயி?
சரி தாயி.
தெரிஞ்சுக்க, உனக்கு தெரியும்.
ஆ ஆ
சரியா? சரியா? நீ கேட்குறது அவங்கதே.
ஆ ஆ
யாரோட உனக்கு வந்துச்சுன்னு நல்லாவே தெரியும்.
ஆ
தேவையில்லாத பிரச்சனை உன்னை சொன்னாங்களா இல்லையா? அவன்கிட்ட அந்த அரசன்ட்ட சொன்னாங்களா
ஆ. சொன்னாங்க.
ஆ
இல்லையா?
ஆ சொன்னாங்க.
சொன்னாங்க சொன்னாங்கன்னு சொல்லு.
ஆ.
அவர்களத்தையே நான் சொல்றேன், தெரிஞ்சுக்க.
அம்மா சொல்கிறதுல.
சரி தாயி.
அவன்கிட்ட யார் உன்னைய பத்து தேவையில்லாத ஒண்ணுக்கு ரெண்டா மூட்டி விட்டது சொன்னாங்க, கேள்வி கேட்டே உன்னைய?
ஆமாம் தாயி.
அவகதேன்னு சொல்றீல்ல தாயி?
சரி தாயி.
அவகதே உன் வம்புக்கும் உனக்கு இன்னைக்கு வெளியேறின காரணத்துக்கு அவகதே காரணம் சொல்லி.
சரி தாயி.
சரியா தாயி? இப்ப இந்த தாயிட்ட என்ன வரம் கேட்டு வந்தியா அதை கேட்டு வாங்கு.
ஆ சரி தாயி.
நான் கேட்கல.
எனக்கு என்ன தாய், நான் எங்கன போய் இருக்கிறேன்னா எனக்கு கால் வை சோத்தை கொடுக்கணும், எனக்கு பொழைக்கிறதுக்கு வழியை கொடுத்தா, எனக்கு புரிஞ்ச வாழ்க்கையே வேண்டாம் முடி தாயே.
ம் நொந்துட்ட தாயி.
எனக்கு வேண்டாம் முடி தாயே.
சரியா? மனம் கசந்து போய் எல்லா இடத்துலையுமே வந்து உனக்கு வலி வேதனையா பட்டு பட்டு இனிமேல் நான் என்ன பண்றேன்னு தெரியாமத்தே ஒரு இடத்துல தஞ்சம்னு போய் உட்காந்துருக்க.
இப்போ போய் இருக்காங்களே என் தாயை உள்ளே. ஆமா தாயே.
அந்த இடத்துலயாச்சும் எனக்கு சுகமா இருக்கணும்னு ஆசைப்படுற.
ஆமா தாயே.
சரியா? என்னை வந்து இனிமேல் சாதிசனம் சேர்த்து வச்சுக்கிருவாளான்னு மனக்குழப்பத்துல இருக்க.
ஆமா தாயே.
ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்து என்னை விரட்டிடக்கூடாதுன்னு பயந்து போய் உட்காந்துருக்க உண்மையா?
ஆமா தாயே. அதான் தாயே.
பயந்து போய் உட்காந்துருக்க. சரியா?
ஆமா தாயே.
யாரு வந்து என்னை சொல்லி கொடுத்து இவளை ஏன் சேர்த்துக்கிட்ட, இவளை விரட்டி விடுன்னு யாரும் சொல்லி அவங்க கேட்பார் வச்சு கேட்டுறக்கூடாதுன்னு உனக்கு மன பயம் கொஞ்சம் இருக்கு.
ஆ.
ஏன்னா ஆதியிலேயே அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை வந்து நீ வெளியேறினவ உண்மையா?
ஆமா தாயே. ஆமா தாயே. ஆமா தாயி.
அதனால இப்போ நீ மனம் பயந்துதே அந்த இடத்துல அச்சத்தோட உட்காந்துருக்க.
ஆமா.
இப்போக்கே அவ சந்தோஷமா வா இருன்னு சொல்லிட்டாங்க. ஆனா பின்னாடி எதுவும் சொல்லிடுவாங்களோன்ற பயம் இருக்கும் உனக்கு.
ஆமா தாயி.
சரியா தாயி? அந்த பயத்துல நடுங்கி போயிட்டே இப்போ உட்காந்துருக்க.
எனக்கு ஆமா.
ஒட்டிக்க எதுவுமே இல்லைன்னு அந்த இடத்துல நான் மனுஷலா பிறந்து போய் அந்த இடத்துல தொங்குறீனே, நான் என்ன பாவமா செஞ்சேன்னு தெய்வத்துல சொல்லி அழுகிறதே உன் வேலை. கல்லை பார்த்தாலும் கையெடுத்து கும்பிட்டு கண்ணீரை வடிக்கிற உண்மையாத்தா?
ஆமா தாயி. ஆமா தாயி.
எனக்கு நல்ல வழியை காட்டு, உன்னால முடியாத எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்ட.
ஆமா.
தஞ்சமுன்னு போயிருக்கேன், தெய்வமே கெதின்னு கும்பிடுற மகளை உன்னையும் நான் கையெடுத்து கும்பிட்ட மகதே, அம்மான்னு உன்னை கூப்பிட்ட மகதேனே, உன்னை நம்பித்தேனே இந்த மக பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எனக்கு இருக்க வரையும் கைகால சௌகரியத்தை கொடுத்து உழைக்கிறதுக்கு தெம்ப கொடு.
ஆமா.
சரியா? 10 காசு சம்பாதிச்சு எனக்கு பின்னாடி சேர்த்து வச்சு நான் சாகணும்னு சொல்லியிருக்க.
ஆமா.
என்னை தூக்கி போறப்ப என் தலைமாட்டு கீழே எடுக்கட்டும்னு சொல்லியிருக்க. சரியா தாயி?
ஆமா.
எனக்கு மன நிம்மதியை கொடு.
ஆமா.
மனசு ரொம்ப நொந்து வச்சு தாயி. இனி உயிரோட வாழ்றது சாகுறது ஓன் கையிலேன்னு சொல்லிட்டேன். உண்மையா?
ஆமா தாயி.
தெய்வத்து கையிலதே இருக்குது நான் வாழ்றதும் சாகுறதும். இனிமேல் எனக்கு மன நிம்மதியை கொடுத்து ஒரு இடத்துல பொழைக்கிற வேலையை கொடுத்தாத்தே நான் ஒழுங்காக வாழ்ந்து இன்னும் சொச்ச காலத்தை நான் கடத்திட்டு போக முடியும் தாயி.
ஆமா. ஆமா.
யார் என்னை ஊசி குத்துற குத்துனா இனிமேல் சாகுறத தவிர எனக்கு வழி இல்லைன்ட்டு. உண்மையா?
ஆமா தாயி.
சரியா தாயி? இந்த தாயிட்ட வந்துட்டீல. சரியா? உனக்கு அன்னைக்கு இன்னைக்கு நீ பிறந்த நாள், பிறந்த என்னைக்கு தாய் வயிலில் வந்து வெளியில வந்தியோ அன்னையில பிடிச்ச சனியை இன்ன வரைக்கும் உன்னை விட்டு விலகலை.
போகல.
எங்கே போனாலும் சனியை உனக்கு முன்னாடியே நிற்கும்.
ஆமா.
சரியா தாயி? போகிற இடம் பூரா வேலைக்கு போனாலும் சரி, வாக்கப்பட்டு போன இடத்துலையும் சரி, சேர்ந்த இடத்துலையும் சரி, இருந்த இடத்துலையும் சரி, நீ சொல்லிடுவ, உன் வாயிலே சொல்லிடுவ, நான் போகிறதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி நீ வந்துட்டியான்னு கேட்டுருவ.
ஆமா தாயி. ஆமா தாயி.
உண்மையா?
ஆமா தாயி.
சரியா? இந்த தாயிட்ட வந்துட்டு இந்த தாய் கைவிடி, இந்த தாய் உனக்கு தீர்த்து வைக்கிற சத்தியமா? அப்படி தாயி? ஆத்தா அவங்க மனசுல உள்ளது அப்புறம் சொல்லிச்சா அழுகாதீங்க, நல்லா இருக்கு.